ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எது பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 10 கிலோ சிக்கன் பிரியாணி செய்கிறது தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். 10 கிலோ சிக்கன் பிரியாணிக்கு நம்மளுக்கு தேவையானது கொத்தமல்லி, புதினா, வெங்காயம், தக்காளி, இது எல்லாமே நம்ம கட் பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு மெஷர்மெண்ட் வேணும்னா ரெசிபின்னு டைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு மெஷர்மெண்ட் கொடுக்குறேன். 10 கிலோ சிக்கன் பிரியாணிக்கு ஃபஸ்ட்டு நம்ம எண்ணெய் ஊற்றிட்டோம், அப்புறம் வெங்காயம் போட்டோம். வெங்காயம் போட்டு லைட்டாக வதக்கிட்ட அப்புறம் தான் பட்டை, லவங்கம், ஏலக்காய் இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது போல் ஒன்று ஒன்றா போடுங்க. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 10 கிலோவுக்கு 1 கிலோ இஞ்சி 1 கிலோ பூண்டு போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி, புதினா அந்த ஆயிலே ஃப்ரை பண்ணுங்கள். அப்போ தான் அந்த ஃப்ளேவர் ஃபுல்லாகவே, பிரியாணி ஃப்ளேவர் ஃபுல்லாகவே இறங்கும். அதுக்கப்புறம் அந்த ஆயிலே என்ன பண்ணுங்கள், சக்தி மிளகாத்தூள், வெறும் சக்தி மிளகாத்தூள் வந்து 100 கிராம் போட்டிருக்கேன். போட்டு நல்லா வதக்குங்க. வதக்கிட்டு 3/4 லிட்டரு தயிர் நான் ஃபஸ்ட்டே போட்டால் அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக. இந்த மெத்தடில் நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். ரொம்ப ஈஸியான மெத்தட் இது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தக்காளி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உப்பு, தேவையான அளவு உப்பு, கல் உப்பு தான் நான் யூஸ் பண்ணுறேன், சால்ட் எதுவும் யூஸ் பண்ணலை. அப்போ உப்பு போட்டு நல்லா வதக்குங்க. வதக்கிட்ட அப்புறம் பார்த்தீங்கன்னா இது போல் ஆயில் வந்து உங்களுக்கு தெரிஞ்சு வர ஆரம்பிச்சிடும். இது போல் வர்ற டைமில் மெஷர்மெண்ட்டு தண்ணி நம்ம வந்து 1க்கு 1.5 தண்ணி வச்சுருக்கோம். 1க்கு 1.5 தண்ணி வந்து மெஷர் பண்ணி நான் போட்டேன். போட்டு அதுக்கப்புறம் சிக்கன் மேலே போட்டால் போதும். நீங்கள் ஃபஸ்ட்டு சிக்கன் போடாதீங்க, ரஃப் ஆகிடும். இது போல் தண்ணியில் வந்து நீங்கள் சிக்கன் போட்டு குக் பண்ண விடாதீங்க. ஒரு கொதி வந்துட்ட அப்புறம் இப்போ நான் மூடி வச்சிடுறேன். ஒரே ஒரு கொதி வந்துட்ட அப்புறம் 10 கிலோ ரைஸ் வந்து இதில் போடுறேன். ரைஸும் போட்டு 20 நிமிஷம் தம்முக்கு விடணும். இப்போ நான் 10 கிலோ ரைஸ் வந்து போட்டேன். போட்டு 2-3 வாட்டி தான் கிளறேன், அதிகமாக கிளறல. கிளறிட்டு லெமன் தண்ணி, அதுக்கப்புறம் தான் லெமன் தண்ணி போடுறேன். லெமன் தண்ணி நீங்கள் போட்டிங்கன்னா சாதம் வந்து குழையாமல் இருக்கும். அதே போல் சிக்கன் பீசஸ் வந்து உடையாமல் இருக்கும். போட்டு 20 நிமிஷம் நான் தம்முக்கு விட போகிறேன். இதே மெத்தடே நீங்கள் ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா தம்முக்கு நான் விட்டேன். தம்முக்கு விட்டு 20 நிமிஷம் அப்புறம் எடுக்கிறேன். எப்படி குக் ஆகிருக்குன்னு மட்டும் பாருங்கள். ரைஸு நல்லா குக் ஆகிருக்கு. நான் தம் உடைச்சி உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். தண்ணி கரெக்டான தண்ணி, மசாலா தண்ணி கரெக்டாக வச்சாவே போதும். கரெக்டாக குக் ஆகிடுச்சு. பீஸும் பார்த்தீங்கன்னா உடையில, நல்லா சூப்பராக பீஸ் வந்திருக்கு. இந்த ரெசிபி, இந்த 10 கிலோ சிக்கன் பிரியாணிக்கு உங்களுக்கு மெஷர்மெண்ட் தேவைன்னா கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் தரேன், உங்களுக்கு போடுறேன். இதை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.